ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமந்திரத்தில் படைத்தல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். போன பாடல்களில் மாயையிலிருந்து உலகம் தோன்றதை, சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை, இதில் இருக்க தத்துவங்கள்லாம் எப்படி தோன்றுது அப்படிங்கிறத சொன்னார். இந்த பாடல் புவனம் படைப்பார் ஒருவன் ஒருத்தி, புவனம் படைப்பார்க்கு புத்திரர் ஐவர், புவனம் படைப்பானும் பூமி இசை ஆனாய், புவனம் படைப்பான் அப்புண்ணியத்தானே. பாடல் இது. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, உலகத்தை படைக்கக்கூடியவங்க ஒருவன், அது சிவன். ஒருத்தி என்பது சக்தி. அவங்களுக்கு புதல்வர்கள் ஐவர், சதாசிவன், மகேஸ்வரன், ருத்திரன், மால், அயன் என்று சொல்லக்கூடிய ஐவரும். அவங்கள கொண்டு படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற அந்த தொழில்களை செய்யக்கூடிய இறைவன் செய்கிறார். அவங்கள வச்சு செய்கிறாரு. இந்த ஐவரில் படைப்பு தொழிலுக்கு தான் செய்த புண்ணியத்தால் உரிமை பெற்றவன் இந்த தாமரை மலரில் இருந்து அத்தொழிலை செய்கிறேன், யார் பிரம்மா செய்கிறான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. சிவமும் சக்தியும் பஞ்ச கிருத்தியங்களை செய்ய ஞானமும் கிரியையும் சமமாய் ஒத்து இருக்கக்கூடிய நிலையில் சதாசிவன் அப்படின்னும், கிரியை அதிகமாகவும் ஞானம் குறைந்தும் இருக்கக்கூடிய நிலையில் மகேஸ்வரனும், ஞானம் அதிகமாகி கிரியை குறைந்து இருக்கக்கூடிய நிலையில் ருத்ரனும், மகேஸ்வரர்கிட்ட தோன்றிய விஷ்ணுவும் பிரம்மாவும் ஆகிய இந்த ஐவரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை சித்தியார் பாடலும் இதே இதை சொல்லுது. சிவம், சக்தி, நாதம், விந்து, சதாசிவன் திகழும் ஈசன், உவந்து அருள் ருத்திரன் தான் மாலயன் ஒன்றினோடு ஒன்றாய் பவம் தரும் அருவ நாலு இங்கு உருவம் நாலு பயம் ஒன்றாய் நவ தருவேதம் ஏகநாதனே நடிப்பன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது இதில் 4 உருவத்திருமேனி, 4 அருவத்திருமேனி, 1 அருவுருவத்திருமேனி அப்படின்னு சொல்லி இதில் இந்த பாட்டில் சொல்கிறாங்க. சக்தி, சிவம், நாதம், விந்து இந்த நாலும் அருவம், சதாசிவன் இவங்க எல்லாரும் உருவத்திருமேனியில் வரும். சதாசிவம் வந்து அருவுருவத்திருமேனி, மகேஸ்வரன், ருத்ரன், மால், அயன் இவங்கெல்லாம் உருவத்திருமேனியில் வருவாங்க அப்படிங்கிறத நவ தருபேதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதையே அப்பர் பெருமானும் காமிக்கிறாரு. வைத்தானை வானோர் உலகம் எல்லாம் வந்திரைஞ்சி மலர் கொண்டு நின்று போற்றும் வித்தானை வேண்டிற்று ஒன்று ஈவான் தன்னை விண்ணவர்தம் பெருமானை. அதாவது வானோர் உலகம் எல்லாம் படைச்சு அந்த தேவர்கள் வந்து வணங்கி அவங்க மலர் கொண்டு இவரை இறைவனை துதிக்கும் பொழுது உலகத்துக்கே காரண பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் அவர்கள் விரும்பியதெல்லாம் அளிக்கக்கூடியவனாக இருக்கான். அதனால் சிவபெருமான் தானே நேர் நின்றும் மற்றவங்களை வச்சும் அதுக்கான தகுதியுடையவங்களை கொண்டு மற்றவங்களை வச்சும் உலகத்தை நடத்துவான் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. தானே நடத்துறதுங்கிறது சுத்த மாயையிலையும், ஏனைய இரு மாயைகளையும் அசுத்த மாயை பிரகிருதி மாயை இந்த ரெண்டு மாயையிலையும் வேறே மற்றவங்களை வச்சு நடத்துவான் அப்படிங்கிறத தான் அதில் சொல்லப்படுது. அவங்கவுங்க தமக்கு தமக்கு ஏற்ற வகையில் நின்று காத்தல் முதலிய தொழில்களை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அதனால் சிவபெருமான் செய்யக்கூடிய அந்த படைத்தல் தொழில் எப்படி நடைபெறுது அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக சொல்லியிருக்கார். திருச்சிற்றம்பலம்.